ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபம் ஆகுங்கள். ஆக கர்த்தருடைய வசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனுக்கு எங்களுடைய சரீரமானது அங்கே ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய சரீரம் ஜீவ பலியாக எப்படி ஒப்பு கொடுக்கப்படும் என்று சொன்னால், எங்கள் சரீரத்தை நாம் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எங்கள் சரீரத்திலே நாங்கள் அசூசியான பாவத்தின் காரியங்கள், பாவத்தின் இச்சைகளுக்கு, உலகத்தின் இச்சைகளுக்கு நாம் எங்கள் சரீரத்தை பாவிக்காதபடி எங்கள் சரீரத்தை எப்பொழுதும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது இப்படியாக, இதுவே நீங்கள் செய்ய தக்க புத்தியுள்ள ஆராதனை. எது புத்தியுள்ள ஆராதனை என்று சொன்னால், வெறும் உதடுகளினாலே வார்த்தையினாலே தேவனை துதிப்பது மாத்திரமல்ல, எங்களுடைய நடத்தையினாலும் கிரியையினாலும் தேவனுக்கு பிரியமாக நடந்து கொள்ளும் பொழுது, அசுத்தமான காரியங்களுக்கு ஈடுபடாதபடி, பாவமான வழிகளில் நாம் நடக்காதபடி, பாவத்துக்குரிய காரியங்களை எங்கள் சரீரங்களை நாங்கள் சேர்த்து கொள்ளாதபடி, எங்கள் சரீரத்தை குறித்தும் எங்களுடைய நடத்தை குறித்தும் எங்களுடைய கிரியைகளை குறித்து நாங்கள் மிக கவனமாக இருப்போம் என்றால், எதை செய்தாலும் கர்த்தருக்கு முன்பதாக சரியாக செய்வோம் என்று சொன்னால் அதுதான் புத்தியுள்ள ஒரு ஆராதனை. ஆக நாம் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மை என்ன, பிரியம் என்ன, பரிபூர்ணம் என்ன, சித்தம் என்ன என்று பகுத்தறிந்து வாழும் பொழுது உண்மையான ஆசீர்வாதத்தை பெறுவது மாத்திரமல்ல, மறுரூபமான வாழ்க்கைக்குள் ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டே இருப்பார். ஆமேன், ஆமேன்.